அந்த அப்பீல் பெஞ்சில் சொல்கிற போது நீதியரசர் வந்து தேர்தலில் போட்டியிட போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை ஓப்பன் கோர்ட்டில் விசியில் வீடியோ கான்ஃபரன்ஸில் அவர் தெரிவிச்சிருக்கார். இப்படி இதை பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு கேஸில் அவர் வந்து விகாஸ் சிங் கிட்ட சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, அதுபோக விகாஸ் சிங் அவர்களுடைய சில கருத்துக்கள் ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்குது. நாம் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், இந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கான அடிப்படை உரிமையே வந்து இல்லை அவருக்கு, இதாவது மனுதாரருக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவராக எல்லாம் முடிவு பண்ணுறாரு. காவல்துறை வந்து ஏன் வந்து அந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகளை மதிக்கலை அப்படிங்கிறத பற்றி பேசணுமே தவிர்த்து அவர் ஒட்டுமொத்தமாக என்ன சொல்கிறார், அது தீபத்தூணே இல்லை அப்படின்னு சொல்கிறார், ஆகம சாஸ்திரத்தை பற்றி பேசுகிறாரு. அப்படி அவருக்கு என்ன விஷயத்துக்காக அவர் ஆஜரானாரோ அந்த விஷயத்தை சொல்லாமல் மற்ற எல்லா விஷயங்களையும் அவர் சொல்லியிருக்காரு. அதே போல் ஒரு நீதியரசரை எந்த அளவுக்கு கிண்டல் கேலிங்கிற அடிப்படையில் கூட இதை ஏற்றுக்க முடியாத ஒரு வார்த்தை அவர் தேர்தலில் போட்டியிடுவார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதெல்லாமே ஒரு நீதிமன்றத்தில் இந்த ஒரு சட்டத்தை, அதனுடைய ஆணையை, நீதிமன்றத்தினுடைய ஆணையை எப்படி குலைத்து ஒரு மடைமாற்றி செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம்.